நமஸ்காரம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்துட்டு செவ்வாய் நீச்சம் பெற்ற கிரகங்களோட வரிசையின் அடிப்படையில் இன்றைக்கி செவ்வாய் நட்சத்திரம் பார்க்க போகிறோம். செவ்வாய் வந்துட்டு கடக ராசியில் நீச்சம் பெறும். 0 டிகிரிலேருந்து 28 டிகிரி ஆல்மோஸ்ட் ஒரு ராசி ஃபுல்லாக கவர் ஆகுது. ஏன்னா 30 டிகிரி வந்துட்டு ஒரு ராசி. அப்போது செவ்வாயோட காரகத்துவங்கள் அப்படிங்கிறது கொஞ்சம் பாதிக்கும் அப்படிங்கிறது என்னன்ட்டுனா, நீச்சம் பெறுது அப்படிங்கிற மாதிரி நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி முழுமையாக தன்னுடைய காரகத்துவத்தை இழக்க மாட்டாங்க. அப்போது அந்த இடத்துல நீட் அட்டென்ஷன், அதாவது எதிர்பார்ப்பு அதிகமாக இருந்துகிட்டே இருக்கும். ஒரு இப்போ செவ்வாயோட காரகத்துவங்கள்ங்கிறது என்னென்னு பார்க்கும்போது எந்த பாவமாக வருதோ அந்த பாவத்தில் இந்த ஜாதகரோட அட்டென்ஷன் ரொம்ப அதிகமாக தேவைப்படும். அது இல்லாமல் ஜென்ரலாக ஜாதகத்தில் பார்க்கும்போது செவ்வாய் வந்துட்டு எனர்ஜி, ஒரு பவர் ஹவுஸ்ன்னு சொல்லலாம். எல்லா ஊருக்குமே எனர்ஜி சப்ளை பண்ணுற மாதிரி நம்ம நவகிரகங்களுக்கு எல்லாருக்குமே சக்தி கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் எதுன்னா செவ்வாய் தான். இந்த செவ்வாய்ங்கிறது ஒரு power house to 9 planets. அப்போது செவ்வாயோட காரகத்துவங்கள் என்ன நம்ம பார்க்கும்போது இந்த நீச்சம் வரும்போது லேக் ஆஃப் அட்டென்ஷன். எப்பயுமே ஒரு நீச்சம் பெற்ற கிரகம் சொல்லும்போது அது அந்த கிரகத்தோட காரகத்துக்கு மேலே இந்த ஜாதகரோட கவனங்கள் ஈர்ப்பு அதிகமாக இருந்துகிட்டே இருக்கும். ஸோ அந்த இடத்துல நீட் அட்டென்ஷன் அப்படின்னு சொல்லலாம். இப்போ செவ்வாயோட காரகத்துவங்கள் நம்ம இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு தன்னம்பிக்கை, ஒரு கோபம், வேகம். அதே மாதிரி இந்த இடத்துல இது 4ஆம் பாவம் காலபுருஷனோட கடகங்கிறது. அப்போது தாய்மை. அதே மாதிரி செவ்வாய்ன்னு சொல்லும்போது செவ்வாய்க்கு வந்து இந்த உறவு முறை வரும். பிரதராக இருந்தாலும் சரி, பெண்களோட ஜாதகத்தில் கணவனையும் சுட்டி காட்டும். ஜென்ரலாக சகோதர காரகத்தைங்களையும் சுட்டி காட்டும். அதே மாதிரி நம்மளோட இம்யூனிட்டி சிஸ்டம், நம்மளோட will power, அதே மாதிரி நம்ம மிலிட்ரி சோர்ஸு அப்படின்னு பார்க்கும்போது எல்லாமே ஒரு போர் படை அப்படின்னு சொல்லலாம், சோல்டியரு, எனர்ஜி, அதே மாதிரி தைரியம், சக்தி, ஹீட்டு, ஹாட்டான சூழ்நிலைகள், அதே மாதிரி நம்மளோட இம்யூனிட்டி சிஸ்டம், அதே மாதிரி சண்டை போடக்கூடிய ஒரு அமைப்பு, இது எல்லாமே ஒரு செவ்வாயோட காரகத்துவங்கள் தான். ஸோ இதில் எல்லாத்துலேயுமே ஒரு லேக் இருந்துகிட்டே தான் இருக்கும். ஒரு ஜாதகரோட திருமண வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, ஒரு தனிப்பட்ட முறையில் இருந்தாலும் இந்த செவ்வாயோட காரகத்தில் ஜாதகருக்கு ஒரு கவனம் இருந்துகிட்டே தான் இருக்கும். ஸோ இதில் எல்லாத்துலேயுமே என்னென்ன காரகத்துவங்கள் இருக்கோ செவ்வாயோடது, அந்த காரகத்தில் எல்லாத்துலேயுமே ஒரு லேக் ஆஃப் அட்டென்ஷன், ஒரு லேக் ஆஃப் ஃபியர் இருந்துகிட்டே தான் இருக்கும். இப்போது கடகத்தோட அதிபதி சந்திரன். அப்போ சந்திரனோட பலமும் பலவீனம் நம்ம கண்டிப்பாக பார்க்க வேண்டும். சந்திரன் வந்துட்டு எந்த வீட்டில் இருக்கோ, உதாரணமாக கடகத்திலிருந்து 1 4 7 10 இல்லை 1 5 9 இந்த அமைப்பில் இருக்கும்போது ஜாதகருக்கு பெருசாக அந்த அளவுக்கு பாதிக்காது. அதே மாதிரி செவ்வாயோட காரகத்துவம் சொல்லும்போது பூமி காரகத்துவத்தையும் சொல்லும். நம்ம ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி பவர், எனர்ஜி, அப்போது நம்மளோட வீட்டில் இருக்க எலக்ட்ரிசிட்டி இதையும் சுட்டி காட்டும். ஏன்னா செவ்வாய் நீச்சம் பெற்றவங்களோட வீட்டில் பார்க்கும்போது எலக்ட்ரிசிட்டி இஷ்யூஸ் இருந்துகிட்டு இருக்கும். இல்லைன்னா எலக்ட்ரிசிட்டி சம்மந்தமாக ஒர்க் பண்ணுறவங்க இருப்பாங்க. இந்த காரகத்தை ஏதோ ஒரு விதத்தில் ஜாதகர் கூட இருந்துகிட்டு இருக்கும். அதே மாதிரி பூமி காரகத்தையும் சுட்டி காட்டும். அப்போ பூமி காரகத்தைன்னு சொல்லும்போது சொந்த பேரில் பூமி இருக்கிறதுக்காக வாய்ப்புகள் மிக குறைவு. இல்லைன்னா பூமி மீது ஒரு ஆர்வம், ஒரு பற்று பூமி மீது இருந்துகிட்டே தான் இருக்கும். அதே மாதிரி செவ்வாய்ங்கிறது நம்மளோட ரிலேஷன்ஷிப்பு. அப்போது நம்ம இந்த ரிலேஷன்ஷிப்பு கூட இல்லாமல் ஒரு சுமூகமாக ஹேண்டில் பண்ண மாட்டாங்க. ஏதோ ஒரு காரணவசாத்தால் நமக்கு அந்த ரிலேஷன்ஷிப்பு கண்டிப்பாக நம்மளால் கண்டினியூ பண்ண முடியாமல் இருக்கும். அதே மாதிரி நம்மளோட இம்யூனிட்டி பவருங்கிறது உடலில் அந்தளவுக்கு இருக்காது. எதையுமே ஒரு ஃபியரோடு இருந்துகிட்டே இருக்கும்போது நம்மளோட எனர்ஜி எல்லாமே லாஸ் ஆகிருக்கும். ஸோ அதே மாதிரி பிளட் சிஸ்டம், ஒவ்வொருத்தங்களுக்கு லேடிஸுங்களுக்கெல்லாம் பார்க்கும்போது பீரியட்ஸ் ப்ராப்ளம்ஸு, அதே மாதிரி ஹெல்த்தில் இருக்கிற அந்த இம்யூனிட்டி பவர் இது எல்லாமே சற்று குறைவாக இருக்கும். அதே மாதிரி நம்மளோட ஸ்டாமினா. அதே மாதிரி செவ்வாய்க்கு இன்னொரு விஷயங்கள் இருக்குது, காம்படிஷன். காம்படிஷனுங்கிறது இவங்க அதிகமாக விரும்ப மாட்டாங்க, ஃபெயிலியரையும் விரும்ப மாட்டாங்க. எங்கே இருந்தாலும் தான் ஜெயிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருந்துகிட்டே தான் இருக்கும் இந்த ஜாதகருக்கு. எப்பயுமே ஒரு தோல்விங்கிற மாதிரி ஏதாவது வரும்போது ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷன் இருந்துகிட்டே தான் இருக்கும். அதே மாதிரி எந்த ஒரு சட்டத்திட்டங்களையுமே இவங்களால கடைபிடிக்க முடியாமல் போயிடும். ஜென்ரலாக நம்ம செவ்வாயோட காரகத்துவங்கள் அப்படின்னு பார்க்கும்போது எல்லாமே செவ்வாய் புனர்பூசத்தில் இருக்கும்போது குருவோட நட்சத்திரம் புனர்பூசம் 4ஆம் பாதம் கடகத்தில் முதல் பகுதியில் வரும். அப்போது இவங்க டீச்சர்ஸு இல்லை அரசியல் சார்ந்த ஒரு தொடர்பு இருந்துகிட்டே இருக்கும், அறிவு சார்ந்த அறிவுபூர்வமானது. ஸோ சிந்தனை ஓட்டம் இந்த இடத்துல ஒரு நட்பு ரீதியான கிரகங்கிறனால ஒரு நல்ல அமைப்பு, ஒரு இன்கம் இருந்துகிட்டே இருக்கும். பட்டு இது சனியோட நட்சத்திரமான பூசத்தில் இருக்கும்போது வேணால் ஆன்மீக பாதையில் வேணால் கொஞ்சம் அதிகமாக இருக்கலாம். இல்லைன்னா கவர்மெண்ட்டை சீட்டிங் பண்ணுறது, இந்த டேக்ஸ் கரெக்டாக பே பண்ணாமல் இருக்கிறது, அதே மாதிரி கிரிமினல்ஸ் உருவாகக்கூடிய ஒரு அமைப்பு, அதே மாதிரி ஒரு இல்லீகல் ஆக்டிவிட்டீஸில் எல்லாமே இறங்குவாங்க. அதே மாதிரி அடுத்து இன்னொரு நட்சத்திரமான ஆயில்யம், ஆயில்யம் நட்சத்திரத்தில் செவ்வாய் அமரும்போது தான் இன்னும் அது பகைமை அதிகமாயிரும். பகைமை அதிகமாக இருக்கும்போது இந்த செவ்வாய் வந்துட்டு அன்கண்ட்ரோலபிள் ஆங்கர். அப்போ செவ்வாய் வந்துட்டு ரொம்ப அதிகமான கோப உணர்வுகளோடு இருந்துகிட்டே தான் இருக்கும். ஒரு எல்லா ஆட்டிடியூடுமே ரொம்ப ஃப்ரஸ்ட்ரேஷனாக பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஸோ இவங்கள தான் வந்துட்டு ஒரு வயலண்ட்டு இல்லைன்னா ஒரு அன்கண்ட்ரோலபிள். அதே மாதிரி இவங்களோட ஃபிசிக்கல் ஃபிட்னஸுமே ரொம்ப நல்லா இருக்க மாட்டாங்க. செவ்வாய்ங்கிறது நம்மளோட உடன் பிறந்த சகோதர காரகத்தை குறிக்கும். அப்போது சகோதர காரகத்துங்கள் நம்ம சொல்லும்போது ஒரு நம்ம அந்த ஒன்று நம்ம உடன் பிறந்தவங்க இருக்க மாட்டாங்க, இல்லைன்னா அந்த உடன் பிறந்தவங்க கூட ஒரு சுமூகமான ரிலேஷன்ஷிப்பு. எப்பயுமே செவ்வாய்ங்கும்போது நம்ம ரிலேஷன்ஷிப்பையும் சுட்டி காட்டும். அப்போது அந்த சுமூகமான ரிலேஷன்ஷிப்பு இந்த ஜாதகருக்கு மிக குறைவாகவே இருக்கும். அதே மாதிரி உடம்புல பார்க்கும்போது தீக்காயங்கள், இன்ஜுரிஸு, அதே மாதிரி நம்ம ஒரு அடிக்கடி ஆர்குமெண்ட்ஸு, தேவையற்ற விவாதங்கள், ஆக்சிடென்ட்ஸு, அதே மாதிரி ஒரு தேவையற்ற கோபம், அது பேர் ஒரு இடியட்டிக் ஆங்கர் சொல்லலாம். ஏன்னா எதுக்கு கோவப்படுறோங்கிற தெரியாமல் சில நேரங்களில் அன்கண்ட்ரோலபிள் ஆங்கர் வரும். அதுக்கப்புறமா அவங்க யோசித்து பார்த்ததுன்னா எதுக்கு கோவிச்சோம் அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கு ஒரு ஃபீலிங் வந்து போயிடும். ஸோ இது வந்துட்டு இடியட்டிக் ஆங்கர்னு சொல்லுவாங்க. இது இன்னும் பெண்களை சுட்டி காட்டி பார்க்கும்போது பெண்களை பொறுத்தளவுக்கு கணவனை சுட்டி காட்டக்கூடிய கிரகங்கிறதுமே செவ்வாய் தான். ஸோ கணவன் கூட இருக்கிற ரிலேஷன்ஷிப்பு அவ்வளோ சுமூகமாக இருக்காது. ஸோ இவங்க எப்பயுமே சப்மிசிவாக ஹஸ்பண்டுக்கிட்ட இவங்க எப்பயுமே சப்மிசிவாக போனால் மட்டும்தான் அந்த குடும்ப வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். இல்லை அந்த கான்ஃப்ளிக்ட்டு, அந்த ஆர்குமெண்ட்டு, நான் அப்படிங்கிற ஒரு ஈகோ, செவ்வாய்க்கு எப்பயுமே ஒரு அடமெண்டான ஒரு ஈகோ இருந்துகிட்டே இருக்கும். அப்படிங்கிற பட்சத்தில் அந்த உறவு முறை கண்டிப்பாக பாதிக்கும். அதே மாதிரி செவ்வாய்க்கு வந்துட்டு இந்த நீச்சம் பெற்ற செவ்வாய்ங்கிறனால எப்பயுமே இந்த காம்படிஷனில் விரும்ப மாட்டாங்க. இவங்க போனால் ஜெயிக்கணும், ஆனால் ஜெயிப்பாங்க. ஏன்னா வெற்றி இவங்ககிட்ட இருந்துகிட்டே இருக்கும். ஏன்னா இவங்களுக்கு எப்பயுமே இந்த ஒரு குருவோட ஒரு அம்சம் அந்த இடத்துல இருக்கும்போது, அது புனர்பூசத்தில் இருக்கிறப்போ எல்லாமே பெரிய பெரிய மனிதர்கள் கூட இல்லை குரு அம்சத்தில் இருக்கிற நபர்கள் கூட எல்லாமே ஒரு குட் ரிலேஷன்ஷிப் இருந்துகிட்டே இருக்கும். நீச்சம் பெற்ற செவ்வாய் அப்படின்னு சொல்லும்போது இதோட காரணத்தை முழுமையை இழக்க மாட்டாங்க. ஒரு குழந்தை அந்த தாயை உணர்றதுக்கான, தாயிட்ட இருக்கிற அன்பு கிடைக்கணுங்கிற ஒரு ஏக்கம், இதுதான் நீச்சம். அப்போது ஒரு தேவையான ஒரு அட்டென்ஷன் இவங்க கூட இருந்துகிட்டே தான் இருக்கணும். செவ்வாய்ங்கிறது வேகம், கோபம், உணர்வு, இது சரராசி. இந்த கடகம் வந்துட்டு சரராசி தான். அப்போ வேகமான தன்மை இருந்துகிட்டே தான் இருக்கும். இந்த நீச்சம் பெற்ற செவ்வாயெல்லாம் பார்க்கும்போது மற்றவங்களையும் சரி இவங்களும் சரி மற்றவங்களோட வார்த்தைகளால் ஒரு ப்ரோன், ஒரு தூண்டுதல் இருந்துகிட்டே இருக்கும். இந்த தூண்டுதல் தேவையற்ற தூண்டுதல்னால தேவையற்ற விவாதங்களில் ஒன்று ஜாதகர் உருவாக்கும், இல்லை ஜாதகர் மற்றவங்கள உருவாக்க வச்சிடும். ஏன்னா தேவையற்ற சுச்சுவேஷனை இவங்களோட வார்த்தைகள் மூலமாக பல சந்தர்ப்பங்கள் இருந்துகிட்டே இருக்கும். அதே மாதிரி ஸோ இவங்க அந்த மாதிரி சந்தர்ப்பங்கள்லாம் ஒரு தேவையற்ற சந்தர்ப்பங்களை உருவாக்கும்போது இவங்க எப்பயுமே பொய் சொல்லுவாங்க, இல்லைன்னா முதுகில் குத்துவாங்க. ஏன்னா லேக் ஆஃப் ஃபியர், ஒரு லேக் ஆஃப் கான்ஃபிடென்ட் இவங்ககிட்ட இருந்துகிட்டே தான் இருக்கும். இன்னும் நம்ம செவ்வாயெல்லாம் பார்க்க போகும்போது செவ்வாய்ங்கிறது ஒரு ஜாதகத்தில் எந்த இடத்துல இருக்கோ அதுவே ஜாதகரோட எனர்ஜி, ஒரு ஆம்பிஷன், ஒரு வெற்றிக்காக போராட்டம் இருந்துகிட்டு இருக்கும். உதாரணமாக ரெண்டாம் பாவத்தில் இருக்குன்னா ரெண்டாம் பாவங்கிறது ஜாதகரோட குடும்பம், வருமானம். அப்போது இதில் தான் ஜாதகரோட அட்டென்ஷன் இருந்துகிட்டே இருக்கும். உதாரணமாக லக்னத்திலே இந்த நீச்சம் பெற்ற செவ்வாயோ இருக்குன்னா ஜாதகருக்கு ஒரு லேக் ஆஃப் கான்ஃபிடென்ட் இருக்கும். அது இல்லாமல் தன்னையே எல்லாரும் கவனிக்கணுங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருந்துகிட்டே இருக்கும். ஸோ எல்லாரோட அட்டென்ஷனும் தன் மீது ஈர்க்கிறதுக்காக பல வேலைகளை இவங்க பண்ணுவாங்க. இப்போ உதாரணமாக 10ஆம் பாவத்தில் இருக்குன்னா தன்னுடைய தொழில் மூலமான ஒரு வருமானம் ஈட்டுறதுல எப்பயுமே நிறைய பேரை கவர் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஒரு அட்டென்ஷன் ஏதோ ஒரு விதத்தில் அந்த இடத்துல இருந்துகிட்டே தான் இருக்கும். அதே மாதிரி செவ்வாய் எப்பயுமே ஒரு ரொம்ப ஸ்டப்போனாக இருக்கும். சில நேரத்தில் ரொம்ப அட்ஜஸ்டபிள் எல்லாம் பண்ண மாட்டாங்க. இவங்க யாருமே டிபெண்டபிளாக இருக்க மாட்டாங்க. ஸோ ஃபேமிலி லைஃபு, அதுவும் எஸ்பெஷலி லேடிஸுங்களுக்கு எல்லாமே கொஞ்சம் difficult to manage the relationship with கணவராக இருந்தாலும் சரி, மேபி நம்ம சகோதரங்களாக இருந்தாலுமே இவங்க கூட டிஃபிகல்ட்டாக தான் இருந்துகிட்டு இருக்கும். நம்ம இதற்கு எப்படியெல்லாம் பரிகாரங்கள் பண்ணலாம் அப்படின்னா பார்க்கும்போது செவ்வாய் நீச்சம் பெற்றவங்க எல்லாருமே, ஏன்னா இவங்க எப்பயுமே ஹீட்டான கோபம், வேகம் இருக்கும். அப்போ இதை தணிக்கணும். தணிக்கணும் போது நம்ம நிறைய கோல்டு வாட்ரு குடிக்கணும். அதுவும் இந்த கோல்டு வாட்டர் எது மூலமாக குடிக்கலாம் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம காப்பர் சொம்பு இல்லை காப்பர் டம்ளரில் ஏதாச்சும் எடுத்துகிட்டு, அதுவும் காப்பர் ட்ரீட்டட் வாட்டர்னு சொல்லுவாங்க. ஏன்னா ஒரு காப்பர் வாட்டரில் ஒரு காப்பர் சொம்பிலோ டம்ளர்லேயோ தண்ணி எடுத்து வைக்கும்போது மோர் தென் 4 மினிட்ஸில் அது காப்பர் ட்ரீட்டட் வாட்டர் ஆயிரும். ஏன்னா இவங்களுக்கு எப்பயுமே அந்த காப்பருங்கிறது இவங்க உடலில் வந்து ஸ்டாமினா குறைவுங்கிறனால அந்த எனர்ஜெட்டிக் வாட்டர் இவங்களுக்கு உள்ளுக்குள்ளே போயிட்டே இருக்கும். ஏன்னா இவங்களோட கோபத்தையும் இவங்களோட நெருப்பையும் தணிக்கணும் எப்பயுமே ஒன்று. ரெண்டாவது, இவங்க எப்பயுமே எக்ஸசைஸ் பண்ணணும். நல்ல ஒரு யோகா பயிற்சியோ ஏதோ ஒரு விதத்தில் இவங்களோட மசில் டயர்டாகிற அளவுக்கு, இவங்களோட எனர்ஜி ஃபுல்லாக டயர்டாக இருக்கிற அளவுக்கு, இல்லைன்னா வேர்வை வர அளவுக்கு இவங்களோட எனர்ஜி இவங்க ட்ரெயின் பண்ணணும். அப்போ தான் இவங்களோட ஃபிட்னஸ் மேலே இவங்களுக்கு எப்பயுமே ஒரு ஆர்வம் இருந்துகிட்டே இருக்கணும். இல்லைன்னா இவங்களோட அந்த immunity power, immunity system, blood சார்ந்த தொந்தரவுகள் கண்டிப்பாக வரும். இல்லைன்னா இன்னும் இவங்க வந்துட்டு ரொம்ப வேகமான ஒரு மனசு பதட்டம் இருந்துகிட்டே இருக்கனால இவங்க மேபி ஒரு மெடிடேஷன் மாதிரி பண்ணலாம், இல்லை ஈவினிங் மார்னிங் வாக்கிங், இல்லை கார்டனிங் எல்லாமே இவங்களுக்கு ரொம்ப இது வரும். இன்னும் ஒரு சிலவங்கெல்லாம் பார்க்கும்போது சமையல் வந்து ரொம்ப கைவந்த கலையாக இருக்கும். அது இந்த பூச நட்சத்திரத்துலலாம் தொடர்பு இருக்கும்போது ஒரு ரொம்ப ஒரு கைவந்த கலையாக இருக்கும் இந்த செவ்வாய்க்குங்கிறது. ஏன்னா நெருப்பு கிரகம் வேறு. அப்போது இவங்க குக்கிங் ரொம்ப குக்கிங் பண்ணுறதெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி இவங்க எப்பயுமே இவங்களோட பிரெயின் வந்துட்டு அடிக்கடி எமோஷனாக இருக்கனால ஒரு டெய்லி ஒரு 1 ஹவரோ 2 ஹவரோ ஷட் டவுன் பண்ணணும். ஷட் டவுன் பண்ணணுங்கிறது எல்லாருக்குமே யோசிப்பாங்க, என்னடா ஷட் டவுனுங்கிறது. ஷட் டவுனுங்கிறது ரிலாக்ஸேஷன். அப்போ டோட்லி நம்ம வெளியே இருக்கிற என்விரான்மெண்ட்லேருந்து நம்ம சேஞ்ச் ஆகிட்டு நம்ம வந்துட்டு நம்மளோட உள்ளுக்குள்ளேயே இவங்களை தேடிட்டு இருக்கணும். அதுதான் அந்த ஷட் டவுனுங்கிறது, ரிலாக்ஸேஷன். இன்னும் இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சண்டை போடுறதுங்கிறதெல்லாம் போட மாட்டாங்க. வெளியே யார்ட்டையும் போனாலுமே கோவம்லாம் வந்தாலும் வீட்டில் மட்டும்தான் காட்டுவாங்க. கோவ உணர்வுகள் எல்லாமே வீட்டில் இருக்கவங்க கூட மட்டும்தான் சண்டை போடுவாங்க. ஏன்னா வெளியெல்லாம் போனால் தோற்றுருவோமோ அப்படிங்கிற ஒரு பயம் இருந்துகிட்டே இருக்கும். ஸோ வீட்டில் இருக்கிறவங்க தான் இவங்களை வச்சுட்டு ஹேண்டில் பண்ணக்கூடியது வெரி டிஃபிகல்ட்டியாக இருக்கும். அதே மாதிரி இவங்க வந்துட்டு சிவப்பு பூக்கள் வீட்டு முன்னாடி வளர்த்துறது, பூஜை, சரஸ்வதி, லட்சுமி, ஸ்ரீவித்யா, இந்த பூஜை எல்லாமே தேவி அமைப்பில் இருக்க துர்கா தேவி இல்லை பார்வதி தேவி, ஏதோ தேவி அம்சத்தில் இருக்கிற கடவுளை வழிபடுறது இவங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அவங்களுக்கு தாமரை இல்லைன்னா சிவப்பு கலரில் இருக்கிற பூக்கள் வந்துட்டு அர்ப்பணம் பண்ணுறது ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி குரங்குகளுக்கு உணவு கொடுக்கறது ரொம்ப நல்லாயிருக்கும். எப்பயுமே ஏதோ ஒரு இஷ்யூ இருக்கும்போது அந்த இஷ்யூலேருந்து இவங்க டீவியேட் ஆகி போயிடணும். இல்லைன்னா அது மோர் ப்ராப்ளமும் உருவாயிரும். ஏன்னா ஒரு இஷ்யூ உருவாகிட்டு இருக்குன்னு சொல்லும்போது இவங்களால் அது ஹேண்டில் பண்ண தெரியாது. ஸோ இவங்க ஸ்மூத்தாக வந்துட்டு அந்த இடத்துலேருந்து விலகி போகிறதா இவங்களுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுள். அது இல்லாமல் இவங்களுக்கு கீழே இருக்கிற நபர்கள் சப்பார்டினேட்ஸாக இருந்தாலும் சரி, எங்கே இருந்தாலும் கூட இருக்கிறவங்கள இவங்களோட கொலீகாக இருந்தாலும் எல்லாரு கூடயுமே கம்ஃபர்டபுளாக இருக்க வைக்கணும். பட்டு it's a difficult இருந்தாலும் இவங்க கூட சரௌண்டிங்கில் இருக்கிற எல்லாரையுமே கம்ஃபர்டபுளாக இருக்க வைக்கிறது ரொம்ப நல்லாயிருக்கும். இன்னும் செவ்வாய்ங்கிறது ஹீட்டு. அப்போது நீச்சம் பெற்ற செவ்வாய் அப்படின்னு சொல்லும்போது இவங்களோட உணவு பழக்க வழக்கங்கள் எல்லாமே கொஞ்சம் ஹீட்டாக சாப்பிடணும். இல்லைன்னா இன்ஸ்டன்ட்லி இம்மீடியட்டாக நம்ம ஆற வச்சு சில்லுன்னு இருக்கிற உணவெல்லாம் எடுக்கக்கூடாது. அதே மாதிரி இவங்களுக்கு பார்க்கும்போது மருத்துவம், ஆயுர்வேதிக் மருத்துவம் ரொம்ப ஒர்க் அவுட் ஆகும். ஹனுமான் சாலிசா படிக்கிறது ரொம்ப நல்லாயிருக்கும். ஸ்ரீவித்யா வர்ஷிப்பு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும் இவங்களுக்கு. ஏன்னா ஏதோ ஒரு விதத்தில் இவங்களும் ஒரு சித்தர் வழியோட கனெக்டிவிட்டி இருந்துகிட்டே தான் இருக்கும். இவங்களுக்கு எப்பயுமே ஒரு மன ஆறுதல் கொடுத்தா தான் இவங்களெல்லாம் பேலன்ஸ் பண்ண முடியும். தன்னம்பிக்கை, நம்ம எல்லாருமே இவங்களுக்கு தன்னம்பிக்கை கொடுத்துட்டு இருக்கணும். அது இல்லாமல் இந்த செவ்வாய் அப்படின்னு சொல்லும்போது செவ்வாய் வந்துட்டு எந்த பாவத்தில் இருக்கோ அந்த வீட்டோட காரகத்துக்காக இவங்க அதிகமாக செலவு பண்ண மாட்டாங்க. இப்போ உதாரணமாக 10ஆம் பாவத்தில் இருக்குன்னா தன்னோட தொழிலுக்காக அதிகமாக இவங்க செலவு பண்ண மாட்டாங்க. இன்னும் நிறைய விஷயங்கள் இவங்க பேங்க் பேலன்ஸ் எல்லாமே மெயின்டைன் பண்ண தெரியாது. ஸோ புவர் பேங்க் பேலன்சிங் அப்படின்னு சொல்லலாம். ஸோ மணி ஹேண்ட்லிங்கும் இவங்க கொஞ்சம் வீக்கு தான். ரிலேஷன்ஷிப்பு கூடயுமே இவங்க கொஞ்சம் வீக்கு தான். இன்னும் சில எல்லாம் பார்க்கும்போது செவ்வாய்ங்கிறது நம்ம வாஸ்து. ஸோ வீட்டோட நிலம் வந்துட்டு நம்ம பேரில் இருக்கிறதுக்கான கடினமான முயற்சியில் இருக்கணும். இல்லைன்னா பூமி நமக்கு இஷ்யூஸ் பண்ணிகிட்டே இருக்கும். இல்லை வீட்டோட காம்பவுண்டு வாலு, காம்பவுண்டு, வீடு சார்ந்த செவரு, எலக்ட்ரிசிட்டி, இது எல்லாமே நமக்கு ஏதோ ஒரு விதத்தில் வாஸ்து குறைபாடு கொடுத்துட்டே தான் இருக்கும். அதே மாதிரி இவங்க பிளட் டொனேஷன் பண்ணுற எல்லாமே ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஏன்னா பிளட் டொனேட் பண்ணுறதுமே ஒரு புது பிளட்டு இவங்களுக்குள்ளே உருவாகிட்டே இருக்கும். ஸோ பழைய பிளட்டை கொடுத்து புது பிளட்டை உருவாக்குறது கூட இவங்களுக்கு ஒரு எளிமையான பரிகாரங்கள் தான். செவ்வாயோட மந்திரமான ஓம் கிராம் க்ரீம் க்ரௌம் சஹ் பௌமாய நமக, இந்த மந்திரம் வந்துட்டு செவ்வாய்க்கிழமை ஒரு 9 தடவை சொல்கிறது, இல்லை ஒரு 108 தடவை சொல்கிறது எல்லாமே இவங்களுக்கு ஒரு எளிமையான வழிபாடாக இருக்கும். நம்ம மீண்டும் இன்னொரு பகுதி. நமஸ்காரம்.